அஸ்மத்குருப்யோ நமஹ. அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ஸ்ரீமத்தி கோதாயே நமஹ. ஸ்ரீவிஷ்ணுசித்தகுலநந்தனகல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜஹரிச்சந்தனயோகதிருஷ்யாம் சாட்சாக்ஷமாகருணயா கமலாபிமான்யா கோதாவணன்யசரணச்சரணம் பிரபத்யே. நீலாதுங்கஸ்தனகிரிதரிதுக்தமுद्போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதிசரசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் சன்னிதினிகலிதம் யாவலாகிருத்ய புங்க்தே கோதாதஸ்தேனமிதமிதம் பூயே வாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தார் நற்பாமாலை பூமாலை சுடிக் கொடுத்தாலை சொல்லி சுடிக் கொடுத்த சுடர்கொடிய தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இந்த மார்கழி மாதத்தில் ஒரு ஒரு சன்னிதானத்துலேயும் விசேஷமாக மார்கழி உற்சவம் நடந்துட்டுருக்கு. இன்றைய தினத்தில் அயோத்தி மாநகரம் நம்மெல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணவா. ஏன்னா நம்மளுடையதான காலத்தில் அயோத்தியில் ராமன் பிரதிஷ்டை பண்ணி அந்த ராமனுக்கு விசேஷமாக உற்சவங்களெல்லாம் அனுபவித்து அந்த ராமனுக்கு துவஜஸ்தம்பம் பிரதிஷ்டை, துவஜ கொடி, கருட கொடியோனேன்னு ஆழ்வார் சாய்கிறார். அந்த கொடியையும் பறக்க விட்டு அந்த கொடிக்கு ஒரு அஞ்சலி நம்ம பண்ணக்கூடியதான ஒரு பாக்கியத்தை நம்மெல்லாம் பண்ணியிருக்கோம். நம்ம பெரியவாளுக்கெல்லாம் அந்த பாக்கியமானது கிடைக்கல. ஆனால் பெரியவாளுடையதான தபசு, அவ பண்ண ஒரு புண்ணியங்களே, அவளுடையதான ஒரு போராட்டம், எவ்வளோ பெரியவாள்லாம் அந்த ராமன் அங்கே பிரதிஷ்டை பண்ணணும், அவரை அனுபவிக்கணும், அவரை ஆராதிக்கணும் அப்படின்னு பெரியவாள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கா. ஆனால் பலனானது நமக்கு கிடைச்சிது. இன்றைக்கி நம்ம அயோத்தியில் போய் ராம ஜென்ம பூமியில் விசேஷமாக ராமனை சேவிக்கிறோன்னா எவ்வளவோ பெரியவா பண்ணதான ஒரு காரியம்தான் அது. அப்பேற்பட்டதான அயோத்தி மாநகரத்தில் இருக்கக்கூடியதான ராமனுக்கு எப்பேற்பட்டதான ராஜாக்களும் கட்டுப்பட்டவர்கள். அப்பேற்பட்டதான ராமா நீ எழுந்தருளி எங்களுடையதான விரதத்துக்கு அனுகுணமாக சில காரியங்கள் பண்ணணும்னு ஆண்டாள் எப்படி பிரார்த்திக்கிறான்றதை பார்ப்போம்.
அங்கன்மான் ஞானத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கினிவாய் பெய்த தாமரை பூ போலே செங்கஞ்சிறு சிறுவே எம்மேல் ஒழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் எழுந்தேலோ ரம்பாவாய். ராமா, உங்களுடையதான குலத்துக்கே சக்கரவர்த்தியுடையதான குலம்னு பேர். தசரதருக்கு சக்கரவர்த்தின்னு திருநாமம், உமக்கும் சக்கரவர்த்தின்னு திருநாமம். சக்கரவர்த்தினா பல ராஜ்யங்களுக்கு இவரே ராஜா. சிற்றரசர்கள் இவருக்கு கீழ் நிறைய பேர் இருப்பா. இவர் பெரிய ராஜாவாக இருப்பார். அந்த மாதிரி இவருக்கு கீழே பல ராஜ்யங்கள் அடங்கியிருக்கு. அந்த ராஜ்யங்களில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இவா கிட்டக்க வந்து கப்பம் கட்ட வேண்டியதான ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். தேவானாம் தானவானாஞ்ச சாமானியமதி தெய்வதம் சர்வதா சரணத்வந்தம் விரஜாமி சரணம் தவா அப்படின்னு ராமான் எப்பேற்பட்டவன், சாட்சாத் ஸ்ரீவைகுண்டலோகத்தில் இருக்கக்கூடியவன் மகாவிஷ்ணு. ஆகாசாத் பிரதிதம் தோயும் யதாகச்சதி சாகரம் சர்வதேவதா நமஸ்காரம் கேசவம் பிரதிகச்சதின்னு யாகங்கள்லேயும் மற்ற பூஜைகள்லேயும் சமர்ப்பிக்கக்கூடியதான இதர தேவதைகளுக்கு சமர்ப்பிக்கக்கூடியதான ஹவிர்பாகங்கள்லாம் அவள் ஜாகிரதையாக எடுத்துன்னு வந்து கேசவன் இடத்துல சமர்ப்பிக்கிறாள். சர்வதேவதா நமஸ்காரம் கேசவம் பிரதிகச்சதின்னு கேசவன் இடத்துல எடுத்துன்னு வந்து அடியந்தாசன்னு சொல்லி சமர்ப்பிப்பாளாம். அந்த மாதிரி அபிமான துங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே அப்படின்ற மாதிரி. அப்படி அவெல்லாம் வந்து உன்னுடையதான திருவடிவாரத்தில் சங்கம் சங்கமாக கூட்டம் கூட்டமாக பல ராஜாக்கள் உன்னுடையதான திருவடிவாரத்தில் காத்துட்டுருக்கா. தேவதைகளும் காத்துட்டுருக்கா, ராஜாக்களும் காத்துட்டுருக்கா. அப்பேற்பட்டதான சக்கரவர்த்தி நீ வந்து எங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும். எப்படி கண்ணன் அந்த குச்சேலனுக்காக தானே இறங்கி வந்தான் பாரும், அதே போல் ராமனுக்கும் தன் அடியார்களிடத்தில் அவ்வளவு பிரீத்தி. ஆஞ்சநேயர் பண்ண சகாயத்துக்கு ஆஞ்சநேயரை வாரி கட்டின்றார், குஹன் பண்ண காரியத்துக்கு குஹனை வாரி கட்டின்றார். அந்த மாதிரி ரொம்ப பிரீத்தியுடையவன், நல்ல குணங்கள் நிறைந்தவன் ராமன். நீ என்ன பண்ணணும்னா உன்னுடையதான திருக்கண்களால் என்னை பார்க்கணும். அங்கே இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே. கொஞ்சம் கொஞ்சமாக கண் வளரணும். புல் புல்லுக்கு இறை தேடும் புல்லம்புகுதங்குடிதானேன்னு ஆழ்வா சாய்கிறார். அந்த புல்லானது சின்ன புல், புல்லுனா பறவை, சின்ன பறவைக்கேற்ற மாதிரி இறை தேடுமா.
அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடையதான கண்ணானது வளரணும். கொஞ்சம் மெதுவாக கண்ணை திறந்து எங்களை குளிர கட்டாட்சிக்கணும். உன்னுடையதான திருஷ்டி எங்கள் மேலே விழுந்தாலே போருண்டாப்பா, எங்கள் மேல் சாபம் விழுந்தேலோ ரொம்பாவாய். எங்களுக்கு உள்ளதான தாப்பங்கள், எங்களுடைய கஷ்டங்களெல்லாம் போகும். உண்மையிலேயே நினச்சி பாருங்க, நம்மெல்லாம் அயோத்திக்கு போய் நம்ம பண்ண பாக்கியமாக இருக்கக்கூடியதான, நம்மளுடையதான பாக்கியத்துக்கு பலனாக இருக்கக்கூடியதான அந்த ராமனை சேவித்து, அந்த ராமனுடையதான விஸ்வரூபத்தில் அங்கே இருக்கக்கூடியதான பட்டாச்சாரிகள், அங்கே இருக்கக்கூடியதான சுவாமிகள்லாம் ஒரு மங்களார்த்தி பண்ணும்போது அந்த ராமன் கண்ணை திறந்து நம்மளை கட்டாட்சிச்சானையானால் அதுவே சர்வ மங்களம். அந்த மங்களமானது சகல க்ஷேமத்தையும் நமக்கு கொடுக்கக்கூடியது. அப்படியே நினச்சிட்டு இந்த பாசுரத்தை பூர்த்தி பண்ணிப்போம். கவிதார்க்கே சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.